ஆகஸ்ட் 5 திங்கட்கிழமை. கேள்விப்பட்டான். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, மார்க் 10:47. பர்த்திமேயு ஒரு முக்கியமான செய்தியை கேள்விப்பட்டான். கிறிஸ்துவோடு நடந்து வந்த திரளான ஜனங்கள் பேசும் சத்தம் பர்த்திமேயுவின் காதுகளிலே விழுந்தன. வருகிறவர் விசேஷித்தவர், அற்புதங்களை செய்கிறவர், தன்னண்டை வருகிறவர்களை புறம்பே தள்ளாதவர், குருடருக்கு பார்வையளிக்கிறவர் என்பதையெல்லாம் அவன் கேள்விப்பட்டிருந்தான். ஆகவே இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள இயேசுவை நோக்கி, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். எத்தனையோ ஆயிரம் மக்களுக்கு நன்மை செய்கிற ஆண்டவர் எனக்கும் நன்மை செய்வார், பார்வையற்ற எனக்கும் பார்வையை தருவார் என்ற பெரிய நம்பிக்கை அவனது உள்ளத்திலே ஒளி வீசினது. ஆம், விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ரோமர் 10:17. கிறிஸ்து நமக்கு செய்த நன்மைகளை நாம் மற்றவர்களுக்கு சொல்லும்போது அவர்களுக்குள்ளே விசுவாசம் உருவாகி அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வழி செய்யும். குஷ்டரோகியாயிருந்த நாகமானுக்கு இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்த ஒரு சிறு அடிமை பெண் இஸ்ரவேலின் தேவனைப் பற்றியும் அங்கு இருக்கிற தேவனுடைய ஊழியக்காரனாகிய எலிசாவை குறித்தும் அவர் செய்கிற அற்புதங்களை குறித்தும் அழகாக விளக்கி சொல்லியிருந்திருக்க கூடும். சின்ன பிள்ளை ஏதோ சொல்லுகிறாள் என்று அவர் அசட்டை செய்யவில்லை. மாறாக அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இஸ்ரவேலின் தேவனை விசுவாசித்து எலிசாவை தேடி தேசம் விட்டு தேசம் வந்தார். இதன் காரணமாகவே அவரை பாதித்திருந்த குஷ்டரோகம் அவரை விட்டு நீங்கியது. தெய்வீக சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் அவரால் பெற்றுக்கொள்ள முடிந்தது. லேகியோன் பிசாசுகள் பிடித்திருந்த மனுஷன் குணமான போது இயேசு கிறிஸ்து அவனிடத்தில், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளையெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். அந்தப்படி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளையெல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். மார்க் 5:19-20. அதுபோலவே சமாரிய ஸ்திரீ இயேசு தனக்கு சொன்ன எல்லாவற்றையும் சாட்சியாக சொன்னாள். வேதம் சொல்லுகிறது, நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசமுள்ளவர்களானார்கள். யோவான் 4:39. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கு நீங்கள் சாட்சியாய் அறிவிக்க வேண்டியது உங்கள் மேல் விழுந்த கடமையாகும். அப்படி செய்வதே கர்த்தர் மீதான விசுவாசத்தை மற்றவர்கள் மனதில் பதியச் செய்யும். கர்த்தரை குறித்து சாட்சி சொல்வதற்கும் சாட்சியாய் வாழ்வதற்கும் பரிசுத்த ஆவியானவரை பலனாக அவர் உங்களுக்கு தந்தருளுகிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1:8. ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். 1 யோவான் 1:1.